ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் சதீஷ் விவசாயி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்களுடைய தோட்டத்தில் மொத்தம் மூணு வகையான நம்ம சாகுபடி பண்ணியிருக்கோம். ஒன்று பார்த்திங்கன்னா பாகற்காய் பண்ணியிருக்கோம். அதோட விளைச்சல் அது அழகாக வந்திருக்கு. அதோட வீடியோ தான் நம்ம சேனல் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட சேர்த்து சின்ன வெங்காயமும் நம்ம போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம், வெண்டைக்காய், தக்காளி போட்டிருக்கோம். நிறைய கலந்து ஒரு அரை ஏக்கரை நம்ம அழகாக பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ தான் நம்ம போட்டுட்ருக்கோம் பாருங்கள். ரொம்ப அழகாக வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தோட விளைச்சல் பார்த்திங்கன்னா இந்த வருடம் ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. அதோட வீடியோ தான் உங்களுக்கு பாருங்கள். நல்லா நேர்த்தியாக அழகாக காமிக்கிறோம். தண்ணி ஃபுல்லாக நம்ம கட்டியிருக்குங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். அதோட வீடியோவும் நம்ம சேனலில் போட போகிறோம் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவில் நம்மளுடைய ஒவ்வொரு நம்ம அழகாக பண்ணியிருக்கோம். எந்த விவசாயம் பண்ணுறோமோ அதோட விவசாயம் அழகாக போட்டிருக்கோம் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சதீஷ் விவசாய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய ஊக்குவிங்க. நீங்கள் ஒவ்வொரு லைக் கொடுத்து ஒவ்வொரு வீடியோவையும் விவசாய வீடியோவை முழுசாக பார்த்தா தான் நாங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம், விவசாயி எப்படி நம்ம கஷ்டப்பட்டு ஒரு பொருள் கொண்டு வந்து ஒரு சிட்டியில் சேர்த்துறதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வராங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாழைத்தோட்டம் எங்களுது அழகாக நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு வாழை மரம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பழம் கொடுக்கு. எல்லாமே மொந்த வாழைப்பழம். இது உடம்புக்கு குளிர்ச்சியானதுங்க. ரொம்ப அழகாக நாங்கள் பாருங்கள் ஒரு ஏக்கரை ஃபுல்லாகவே நம்ம பண்ணியிருக்கோம். இன்னும் தொடர்ச்சியாக இன்னும் விவசாயம் பற்றி நிறைய வீடியோ போட இருக்கோம். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த விவசாயத்தை வந்து ஊக்குவிங்க. விவசாய வீடியோ நம்ம சேனலில் இன்னும் நிறையா போட போகிறோம். நம்ம சேனலில் ஒரு கட்டத்துக்கு கொண்டு போய் விட்றது நம்மளுடைய மக்கள் மட்டும்தான். உங்களை நம்பி தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். விவசாய.